புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதியில் காலம் தவறி பெய்த கோடை மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் கதிரோடு சாய்ந்து நெல்மணிகள் முளைத்ததால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு. இதுவரை வேளாண்மைத்துறை அதிகாரிகள் சாய்ந்து போன நெல்கதிர்களை பார்வையிடாததால் விவசாயிகள் அதிருப்தி. வேளாண்மைத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து நிவாரணம் மற்றும் இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளில் ஆற்றுப்பாசனம் இல்லாதால் ஆழ்துளை கிணறுகள் மூலமாக நெற்பயிர்கள் நடப்பட்டு விவசாயம் நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த வருடம் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் கடுமையான வெயில் வாட்டி வந்த வெயிலினாலும் அவ்வப்போது ஏற்பட்ட மின் தடைகளுக்கு மத்தியில் கடுமையான போராட்டங்களுக்கு மத்தியில் விவசாயிகள் அந்த நெற்பயிர்களை காப்பாற்றி வந்தனர். அறுவடைக்கு தயாராக நெற்பயிர்கள் இருந்த நிலையில் காலம் தவறி பெய்த கோடை மழையால் நெற்கதிரானது முற்றிய நெல்மணியோடு சாய்ந்து நெற்கதிரிலேயே முளைக்க தொடங்கியது. குறிப்பாக ஆலவயல், கண்டியாநத்தம், தூத்தூர் ஆகிய கிராமங்களிலும் பொன்னமராவதியின் பிற பகுதிகளிலும் விவசாயிகள் கடுமையான இழப்பை சந்தித்துள்ளனர். இதுகுறித்து வேளாண்மைத்துறை அதிகாரிகளிடம் விவசாயிகள் முறையிட்டும் இதுவரை எந்த அதிகாரிகளும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்யவில்லை என தெரிகிறது. எனவே வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட நெற்கதிர்களை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் மற்றும் இழப்பீடுகள் வழங்க நடவடிக்கை வேண்டும் என பொன்னமராவதி பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருமயம் செய்தியாளர் ரா. SIVARAMAKRISHNAN.
நெல் வந்து அதிகமான குறுவை சாகுபடி செய்யப்பட்டது. அதிக மழை காரணமாக வந்து நெல் வந்து அனைத்தும் முளைக்கப்பட்டு இருக்குது. இதை வந்து யாருமே எந்த அதிகாரியுமே வந்து பார்க்கல. எங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு வந்து அதிகமான இந்த சைடு ஃபுல்லாமே நெல் விவசாயத்தை நம்பி தான் இருந்தோம். இதுவரையும் எந்த விவசாயத்துலேயும் வேளாண்மையிலேருந்து எங்களுக்காக வந்து அதிகாரிகள் வந்து இதை முயற்சி பண்ணி எங்களுக்கு வந்து இழப்பீடு வாங்கி தரணும். என் பேர் உமா, அப்பா பேர் வெள்ளையன். இந்த சுற்று வட்டாரத்தில் அனைவருக்குமே இதே மாதிரி தான் நெல் முளைக்கப்பட்டிருக்கு. வேளாண்மை துறையிலேருந்து அதிகாரிகள் வந்து எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்கி தரணும்.
ஆலவயலில் வந்து மழை இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து நான் கஷ்டப்பட்டு தண்ணி பாய்ச்சி நெல்லை பயிர் பிறக்கிற டயத்தில் மழை வந்துருச்சு. பூரா முளைச்சி பயிராக போயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப நஷ்டடி ஆகுது.
செலவு பண்ணதுக்கு பாதி கூட கிடைக்காது. நாங்கள் ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணியிருப்போம். எந்த அறுவடையும் செய்ய முடியாமல் பயிராகி முளைச்சி எதுவுமே வராத அளவுக்கு போயிடுச்சு. இந்த மழை பெஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப இழப்பீடு ரொம்ப வந்துருச்சு. இதுக்கு மேலே நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் பழனிசாமி, ஆலவயல், மனத்தோண்டி.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா ஆலவயல் வருவாய் கிராமம் ஆலவயல் வட்டத்தில் நாங்கள்லாம் விவசாயிகள். ஒரு 150 ஏக்கர் அளவுக்கு விவசாயம் பண்ணியிருந்தோம். நெல் பயிர் நட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த கோடை காலத்தில் நெல் பயிர்கள் தொடர்ந்து வறட்சியின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தடி நீர் போர்வெல் மூலமாக பாய்ச்சி வச்சு நெல் நட்டிருந்தோம். தொடர் வறட்சியின் காரணமாக பயிரெல்லாம் காப்பாற்றி அறுவடைக்கு தயாரான நிலையில் தொடர் மழை 8 நாளாக பேஞ்சு சுத்தமாக மழையின் காரணமாக முளைச்சி ஒரு படி நெல் கூட அறுவடை செய்வதற்கு தகுதியற்ற நெல்லாக மாறிவிட்டது. ஆகையால் எங்களுக்கு நிவாரணம் வழங்கி எங்களுக்கு ஆறுதலாக அரசு இருக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலவயல் வட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், பொன்னமராவதி தாலுகா. எங்கள் 150 ஏக்கருக்கு மேலே நடவு நட்டு நிலப்பாசனத்தை வசதியாக தண்ணி இருந்து வெயில் போட்டதுனால இப்போதைக்கு விவசாயம் மழை பெஞ்சதுனால பூரா நெல் பூரா முளைச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு தகுந்த தமிழ்நாடு அரசு எதனாலும் உதவி செய்யுமாறு சில பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.